Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செங்குன்றம் ஸ்ரீ லக்ஷ்மி அம்மன் கோவில் திருவிழா பார்த்தீங்கன்னா ஆரம்பமாக போகுது. அதாவது இன்றைக்கி வந்து கூழ் ஊற்றி சுவாமிக்கு வந்து கும்பம் போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா காப்பு கட்டிடுவாங்க. ஸோ பத்து நாள் பார்த்தீங்கன்னா கோவில் திருவிழா. நம்ம செங்குன்றம் லக்ஷ்மி அம்மன் கோவிலுக்கும் அங்கம்மன் கோவிலுக்கும் ஒரே நாளில் வரும். இந்த அங்கம்மன் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட் தான். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மி அம்மன் கோவிலேருந்து காலையில் ஒம்பது மணிக்கு கரகம் கிளம்பிடும், கூழு வண்டியும் கிளம்பிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுவாமி சுற்றிட்டு எல்லா ஸ்ட்ரீட்டும் போயிட்டு கோவிலுக்கு வந்து ஏழு மணிக்கு மேலே போய் தான் கும்பம் போடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம லக்ஷ்மி அம்மனுக்கும் அங்கம்மனுக்கும் பார்த்திங்கன்னா ஒரே டைமில் தான் திருவிழா வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து அக்கா தங்கச்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் தான் திருவிழா. அதாவது நாளைக்கு காப்பு கட்டிட்டு வெள்ளிக்கிழமை, அதுக்கடுத்த சண்டே பார்த்திங்கன்னா தீமிதி திருவிழா. ரொம்ப விசேஷமான இந்த தீமிதி திருவிழா வந்து நம்ம அதாவது நம்ம செங்குன்றத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த லக்ஷ்மி அம்மன் தான் காவல் தெய்வம். அதாவது எல்லை தெய்வம்னு சொல்லுவாங்க, ஊர் காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஹில்ஸ்லேயே பார்த்திங்கன்னா விசேஷமான ஒரு திருவிழா இந்த லக்ஷ்மி அம்மன் கோவில் திருவிழா தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்து நாள் இந்த திருவிழா நடக்கும். இதில் லாஸ்ட்டு மூணு நாள் பார்த்திங்கன்னா நமக்கு அழகு பானை உற்சவம், அக்னி சட்டி உற்சவம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீமிதி திருவிழா. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கரகம் பார்த்திங்கன்னா நம்ம தெருவில் நம்ம வீட்டுக்கிட்ட வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வீட்டு வாசலுக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த மேலே அடிக்கிற பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷன் கிட்ட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடியே கரகம் வந்துருச்சு வீட்டு வாசலுக்கு. கரகம் வந்தோடனே கரகத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபார்த்தனைலாம் கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரிசி போடுறது தான் இங்கே வழக்கம். அதாவது இந்த அரிசி எடுத்துகிட்டு போய் தான் பார்த்திங்கன்னா கும்ப சாப்பாடுக்கு சமைப்பாங்க. ஸோ அதுதான் இங்கே ஐதீகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடியே கூழ் வண்டி வரும். அந்த கூழ் வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் வந்து சுவாமிக்கு வந்து தனியாக கூழ் வந்து காய்ச்சி வச்சுடுவோம். அதாவது நொய்யிலையும் செய்வோம், இல்லைன்னா நம்ம கேழ்வரகு போட்டு கூழும் காய்ச்சி ஊற்றுவோம். ஸோ இந்த ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று வந்து சுவாமி பின்னாடி வண்டி வரும். இந்த கரகம் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரும். அந்த இதுக்கு வந்து நம்ம கூழ் கொடுத்துருவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வாசல்லேருந்து கிளம்பிட்டாங்க. பின்னாடியே பார்த்திங்கன்னா கூழ் வண்டி வந்துருச்சு பாருங்கள், மாட்டு வண்டியில். இப்போ நம்ம போய் கூழ் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டோம். ரொம்ப விசேஷமான இந்த திருவிழா பார்த்திங்கன்னா ரொம்ப அதாவது செங்குன்றத்துக்கே ஒரு திருவிழா அப்படின்னு பார்த்திங்கன்னா மெயின் திருவிழா நம்ம லக்ஷ்மி அம்மன் கோவில் திருவிழா தான். பத்து நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். பத்து நாளும் கோவிலில் அன்னதானங்கள் நடக்கும். அந்த பத்து நாள் பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு வந்து அலங்காரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம லாஸ்ட்டு மூணு நாள் வந்து நான் உங்களுக்கு அகெயின் ரிமெம்பர் பண்ணுறேன். அழகு பானை உற்சவம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இங்கே. அதுதான் வந்து ரொம்ப ஃபேமஸே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பானையில் முனையில் பார்த்திங்கன்னா கத்தி வந்து நிப்பாட்டுவாங்க. அதுதான் இங்கே ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்னி சட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு பதினேழாம் தேதி தீமிதி திருவிழா.